ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வேண்டிய வரம் கிடைக்கணும்னா துர்க்கை வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு ஜீவராசிக்கும் வந்து துன்பத்தை வந்து விளைவிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களை வதம் செய்வதற்காகத்தான் துர்க்கை அம்மன் வந்து அவதரித்தார் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அதனால் தான் நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு கஷ்டங்களை தரக்கூடியவர்கள் நம்ம விட்டு விலகணும் அப்படின்னு சொல்லியும், நம்மளுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் உண்டாக வேண்டும் என்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வார்கள். அப்படி வந்து துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வதற்குரிய உகந்த நாளாக இருப்பது தான் வெள்ளிக்கிழமை. அதிலும் வந்து குறிப்பாக ராகு காலத்துல நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் என்று கூறப்படுகிறது. அப்படி வெள்ளிக்கிழமை ராகு காலத்துல வழிபாடு செய்து வேண்டுதல் நிறைவேறவில்லை என்று சொல்லி வருத்தப்படுபவர்கள் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்களேன். உங்கள் வாழ்க்கையில நீங்க கேட்டது அனைத்துமே கிடைக்கும். அந்த தீபத்தை பற்றி நாங்கள் இன்றைக்கு பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. பொதுவாக துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வதற்கு உகந்த கிழமையாக செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை இருக்கிறது. அதிலும் வந்து ராகு காலத்துல நாம வழிபாடு செய்வது என்பது மிகவும் வந்து சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்கிறது. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை என்பது முருகப்பெருமானுக்கும் வெள்ளிக்கிழமை என்பது அம்பிகைக்கும் உகந்த கிழமையாகத்தான் இருக்கிறது. அதனால் வெள்ளிக்கிழமையில வரக்கூடியதாக ராகு காலத்துக்கு அதிக பலன் வந்து இருக்கிறது. வெள்ளிக்கிழமை வரக்கூடிய ராகு காலமான 10:30 மணியில இருந்து 12 மணிக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த துர்க்கை அம்மன் ஆலயத்திற்கு செல்லணும். நீங்க அங்க செல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு முழு கொப்பரை தேங்காயை எடுத்து கொண்டு செல்லுங்கள். அந்த கொப்பரை தேங்காயில நடுவில் உள்ள அந்த சிறிய ஓட்டையை போட்டு அதற்குள்ள வந்து நல்லெண்ணெய் அல்லது வந்து விளக்கெண்ணெய் என்று கூறக்கூடிய ஆமணக்கு எண்ணெயை வந்து ஊற்றுங்கள். பிறகு வந்து நீங்க தீபத்தை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். துர்க்கை அம்மனுக்கு முன்பாக தீபம் ஏற்றுங்கள். அதுக்கு பிறகு துர்க்கை சாலிசா அல்லது வந்து மகிஷாசுரமர்தினி ஸ்லோகம் அல்லது வந்து துர்க்கை காயத்ரி மந்திரத்தை நீங்கள் 108 முறை வந்து கூறலாம். இந்த வழிபாட்டை வந்து செய்யும் பொழுது துர்க்கை அம்மனுக்கு நெய்வேத்தியமாக சிவப்பு நிறமாக இருக்கக்கூடிய கேசரி அல்லது சர்க்கரை பொங்கல் அதெல்லாம் வைத்து வழிபாடு செய்வது என்பது அதுக்கு வந்து நல்ல பலனை வந்து கொடுக்கும். இப்படி நாம் வழிபாடு செய்து முடிந்த பிறகு அந்த பிரசாதங்களை கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து கொடுக்கலாம். இப்படி நாம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் துர்க்கை அம்மனை மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் துர்க்கை அம்மனின் அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வேண்டிய வரமும் நமக்கு கிடைக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.